Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா, நேற்று பார்த்த அதே இந்தியானா ஜோன்ஸோட அடுத்த பகுதி தான் பார்க்க போறோம். நேற்று ஒரு சிலர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, என்ன சார் இந்தியானா ஜோன்ஸை பத்தி பேசுனீங்க, அந்த தங்கத்துல இருக்க என்னது ஒரு மண்டை ஓடு ஒன்று போய் முதல்ல எடுக்க போவார் ஒரு காட்சி, அந்த காட்சியெல்லாம் பத்தி விரிவாக சொல்லலையே அப்படின்னாங்க. அது சொல்லணும்னு வேறு விரிவாக சொல்லக்கூடாதுன்னா ஒன்றும் இல்லை, அது ஒரு ஃபார்மேட்டுங்க. அது அது வந்து ஜேம்ஸ் பாண்ட் படங்களுக்கான ஒரு ஃபார்மேட். எடுத்த உடனே படம் போட்ட உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த ப கம்பெனி பேரை போட்டுட்டு அப்படியே நேராக படம் ஓப்பன் ஆகிடும். இப்போவும் நம்ம யூடியூப்ல எல்லாரும் அந்த ஃபார்மேட்டை தான் யூஸ் பண்ணுறாங்க. முதல்ல ஒரு காட்சி, ஒரு பெரிய காட்சி, ஒரு அறிமுக காட்சி மாதிரி வச்சு அதுக்கப்புறமா அவங்க டைட்டில் போட்டு அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே போகிற மாதிரி போகிறாங்கல்ல. இது ஒரு ஃபார்மேட். அது அதாவது ஜேம்ஸ் பாண்ட் படம்னா முதல்ல வந்து ஒரு பறம் எடுத்த உடனே ஒரு சும்மா இருக்கும், பற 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 பறன்னு ஒரு சேசிங் சீன் வச்சுருவாங்க. அதாவது ஒருத்தங்க பா ஒருத்தனை தேடி பார்ப்பாரு, அவனை பார்த்த உடனே அவனை துரத்தி ஓடுவார். ஓடுறதுல இருந்து அவன் பைக் எடுத்துட்டு போவான், இவர் பைக் எடுத்துட்டு போவார், அவர் கார்ல போவான், இவர் கார்ல போவார், அவன் அங்கேருந்து ட்ரெயின்ல ஏறி குதிப்பான், இவர் ட்ரெயின்ல ஏறி குதிப்பாருன்னு அப்படியே என்னெல்லாம் அந்த ஸ்பீடை ஏற்றி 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 கடைசியா அவன் தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு முடிச்சுவாங்க. அவன் தப்பிச்சு போயிட்டான் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு அப்புறம் இவர் ஆஃபீஸ் வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி காட்டுவாங்க. நீங்க இந்த இந்த காட்சியை வந்து நீங்க கோட்ல கூட பார்த்துருக்கலாம். கோட் படத்தையும் முதல்ல பாருங்க, அந்த ஒரு ட்ரெயின்ல ஒரு பெரிய சேஸ் முடிச்சு எல்லாரும் மறுநாள் காலைல ஆஃபீஸ்க்கு வந்துருவாங்க. அது வந்து ஜேம்ஸ் பாண்ட் படத்தோட ஃபார்மேட்டு. அந்த ஃபார்மேட்ல தான் இந்தியா இந்தியானா ஜோன்ஸ் படம் எல்லா படமுமே இருக்கும். அப்படிதான் இந்த ப முதல் படத்துலயும் அந்த ஸ்கல் வச்ச சீனு. அதே போலவே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட்லையும் இது மாதிரி ஒரு பெரிய சேசிங் சீன்லாம் இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு என்ன சொல்றது, ஒரு சிலுவை, அந்த சிலுவையை ஒன்றை மீட்கிறதுக்கு அவர் ட்ரை பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய காட்சியெல்லாம் வரும். அதன் பிறகு வந்து அவர் ஒரு வேலையாக சைனா போனாரு அப்படின்னு போயிட்டு சைனாலேருந்து இந்தியாவுக்கு வந்தாரு அப்படின்னு படம் வரும். இந்த படத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த படத்தோட பேர் வந்து டெம்பிள் ஆஃப் டூம்னு பேரு. இந்த டெம்பிள் ஆஃப் டூம் படம் வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட்ட படம். சரியா? அப்ப இந்தியாவில் தடை செய்யப்பட்ட படத்தை நீங்க எப்படி பார்த்தீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? இந்தியாவில் திரையரங்குகளில் தடை செய்யப்பட்டிருந்தாலும் இந்த விசிடின்னு ஒன்று வித்துட்டு இருந்தாங்க அப்பெல்லாம். நான் சொல்றது எப்போ, ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தோட ஆரம்ப காலத்துல. அப்போ வந்து ஒரு நண்பர் வாங்கி வச்சிருந்த சிடி எனக்கு கொடுத்துருந்தாரு. அதை வச்சு போட்டு பார்த்தோம். அப்போதான் அந்த படத்தை பார்க்க முடிஞ்சது எனக்கு. அதுக்கு முன்னாடி படம் வந்தபோது பார்க்க முடியவில்லை. ஏன்னா இந்தியாவில் திரையரங்கம் முழுவதும் தடை செய்யப்பட்ட படம். எதனால தடை செய்யப்பட்ட படம் அப்படின்னா, இந்தியர்களை ஒரு மாதிரி காட்டு மிராண்டி மாதிரி காமிச்சிருக்காரு இந்த ஆளு ஸ்பீல்பர்க் இந்த படத்துல அப்படின்னு சொல்லி தடை செஞ்சுட்டாங்க. அது என்ன செய்தி அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். என்னன்னா ஒன்றும் கிடையாது, ஒரு கல் ஒன்று இருக்கும். அந்த கல் வந்து சிவலிங்கமா, சரியா? அந்த லிங்கத்தை வந்து இவர் எங்கேயோ இருந்தோ எடுத்துட்டு வந்துடுவார். எடுத்துட்டு வந்து இவர் கையில வச்சிருப்பாரு. ஒரு சின்ன பையனையும் கூட்டிகிட்டு இந்தியாவுக்கு வருவார். இந்தியாவுக்கு வந்த வரும்போது அப்போ பிரிட்டிஷ் ஆட்சி தானே நடந்துகிட்டு இருக்கிறதாக வச்சு கதவை க களம் வச்சிருப்பாங்க. அப்போ பிரிட்டிஷ் ஆட்சின்றப்ப இங்கே இருக்க மன்னர்கள் வந்து ஒரு பெரிய பார்ட்டிலாம் கொடுத்தாங்க. அந்த பார்ட்டியில இந்தியானா ஜோன்ஸும் அந்த பையனும் இன்னொரு அவர் அவர் கூட இன்னொரு பொண்ணும் சேர்ந்துக்கும், ஹீரோயின், மூணு பேரும் கலந்துக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். இந்த காட்சியில தொடங்கி கடைசியா கிளைமாக்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடி வர அந்த படத்துல வரக்கூடிய அத்தனை காட்சிகளும் நீங்க அப்படியே தமிழ் படத்துல பார்க்கலாம். எந்த படத்துல? விக்ரம், இப்போ வந்து விக்ரம் இல்ல, முதல்ல வந்துச்சே அந்த விக்ரம்ல. இங்க வந்து ஒரு ராஜா கிட்ட இவர் போறாருன்ற விஷயத்த சலாமியா தேசம்னு மாத்தி அவர் கமல் படம் எடுத்திருப்பாரு. Scene by scene by scene ஒரு சீன் கூட மாத்த மாத்திருக்காது, அப்படியே டிட்டோவா இருக்கும். ஓடுறதுல இருந்து சண்டை காட்சிகள்ல இருந்து இந்த டேபிள்ல வைக்கப்பட்ட உணவு முதற்கொண்டு எல்லா காட்சிகளும் இந்த டெம்பிள் ஆஃப் டூம்ல உள்ள காட்சி அப்படியே அந்த விக்ரம் பார்ட் ஒன்ல வந்திருக்கும். அது பார்ட் ஒன்னு சொல்லக்கூடாது, வெறும் பார்ட் விக்ரம் தான். பார்ட் டூ தான் பார்ட் டூன்னு சொல்லுவாங்க, முதல் ப பகுதியை பார்ட் ஒன்னுலாம் சொல்லக்கூடாது. ஸோ அந்த விக்ரம் படத்துல வந்த முதல் இடைவேளைக்கு முந்தைய காட்சிகள் பூரா. அப்ப இடைவேளைக்கு பிந்திய காட்சிகள் பூரா என்ன படம் அப்படின்றீங்களா? பில்லியன் டாலர் த்ரெட் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆங்கில படம். அதுல வந்து ஒரு ராக்கெட்டை கடத்திட்டு போறோம், அந்த ராக்கெட்டை எப்படி இவங்க மீட்டு அதை வந்து செயலிழக்க செஞ்சாங்க அப்படின்றது ரெண்டாவது பார்ட். விக்ரமோட செகண்ட் பார்ட் வந்து பில்லியன் டாலர் த்ரெட்ல இருந்து எடுத்த படம். அந்த பில்லியன் டாலர் த்ரெட்ன்ற படத்தை வந்து நான் கல்லூரி படிக்கக்கூடிய காலத்துல திருநெல்வேலியில பூர்ணகலான்னு ஒரு தேட்டருக்கு, அந்த தேட்டர்ல வச்சு பார்த்த படம் அது. அந்த படத்துல இதே மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஒரு பொண்ணு கூட வரும். அந்த அது விட்டுருவோம், அப்புறம் ஃபுல்லா விக்ரம் பத்தி பேசுற மாதிரி போயிடும். இங்க பாத்தீங்கன்னா அந்த கல் வச்சிருக்காங்கல்ல, அந்த கல்லை வந்து வேற எங்கேயோ இன்னொரு கல், மூணு கல் இருக்கோ ஏதோ சம்திங் அந்த மாதிரி வரும். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, ஞாபகம் இல்லை. அந்த காட்சிகளுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, இவங்க வந்து நான் போய் படுக்க போவாங்க. படுக்க போகும்போது கூப்பிடுவா, வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, என் கூட வந்து என் ரூம்ல கொஞ்சம் நேரம் இரு, என் பிராவை கழட்டி விட அப்படின்லாம் கேட்பா. இந்த காட்சி அப்படியே விக்ரம் படத்துலயும் இருக்கும். அதுக்கு பிறகு இந்த கருப்பு கலர்ல பெரிய ட்ரெஸ் எல்லாம் போட்டு முகமுடியெல்லாம் போட்டு பெரிய பெரிய வாள்லாம் எடுத்துட்டு வருவாங்கல்ல விக்ரம்ல, அதே மாதிரி இந்த படத்துலயும் வரும். அதே மாதிரி கழுத்தை நெரிக்கும் போது ஹக்கு ஹக்குன்னு த திமிருவான், திணறுவான். திணறும் போது விக்ரம் படத்துல வர அதே டைலாக் இதுலயும் வரும். ஆனா ஒன்னே ஒண்ணு, விக்ரம் படத்துக்கு முன்னாடி இந்த படம் வந்துருச்சு, அதை புரிஞ்சுக்கிங்கன்னா அப்புறம் வந்துருவாங்க. விக்ரம பார்த்தா அவங்களே காப்பி அடிச்சாங்கன்னு கூட யாராவது வந்துருவாங்க. என்ன ஹக்கு ஹக்குன்ற, நான் கூப்பிட்டப்ப வரமாட்டேன்னா அப்படின்னு. அதுக்குள்ள அந்த சண்டை எல்லாம் முடிஞ்சு அவங்களெல்லாம் அடிச்சு போட்டு அவளை கூட்டிக்கிட்டு அந்த ரூம்லேயே ஒரு சுரங்க பாதை இருக்குன்னா அது வழியா வெளியே போய் போவாங்க. பார்த்தா ஒரு பெரிய கோட்டை கொத்தளம் இருக்கும். அந்த கோட்டை செவுத்து மேலாம் ஏறி நடந்து போய் அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய புனிதமான எலி கோயிலுக்கு போவாங்க. சார் ஏன்னா எலி கோயிலுமா அதுல வருது அப்படின்னா எலி கோயில் தான் வரும். எலி கோயில் வரும், எல்லாமே வரும். அதே மாதிரி போய் கடைசியா எலி கோயில் ஒண்ணு இருக்குங்க, ராஜஸ்தான்ல ஒரு எலி கோயிலே இருக்கு. அது அங்க போய் கடைசியா ஒரு இடத்துக்குள்ள போயிடுவாங்க.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரபல ஹிந்தி நடிகர், அவர் பேரே வந்து மறந்துருச்சு எனக்கு, மொகாம்போ அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் நடிச்சிருந்தார். மொகாம்போ குஷுவா அப்படின்னு சொல்லி ஒரு ஹிந்தி படத்தில் அடிக்கடி சொல்லிகிட்டே வருவார். வீடியோக்கு நடுவில் பேர் ஞாபகம் தான் சொல்கிறேன், இல்லைன்னா ஞாபகம் இருப்பவர்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். எல்லாம் பெரிய ஒரு மொட்டை தலையெல்லாம் போட்டுக்கிட்டு பெரிய பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல பார்த்தா ஒரு பெரிய நெருப்பு வளர்த்து ஒரு பெரிய பலி கொடுக்குற சடங்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். அந்த பலி கொடுக்குற சடங்குல என்ன பண்ணுவாங்க, ஒரு பையனை உட்கார வச்சு அவன் நெஞ்சுக்குள்ள கையை விட்டு இருதயத்தையே பிடுங்கி எடுத்துடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் வரும். அதுக்கப்புறம் அவனை தூக்கி ஒரு டப்பா மாதிரி ஒரு வலை மாதிரி ஒரு இதில் போட்டு நெருப்புக்குள்ளே போட்டு எரிச்சிடுவாங்க. அப்படின்ற மாதிரி இப்படி ரொம்ப கொடூரமாக இருக்கிற மாதிரி காட்சிகள்லாம் இருக்கு. அதாவது இந்தியர்களின் பக்தியை நீங்க வந்து காட்டுமிராண்டித்தனமா படத்துல காமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த படம் தடை செய்யப்பட்டது. சரியா? அதன் பிறகு அந்த அங்க உள்ள இருக்கிற லிங்கம் அதை எல்லாத்தையும் இவர் எப்படி காப்பா எடுத்தாரு, எடுத்து அங்கேருந்து எப்படி தப்பிச்சு போனாருன்னு ஒரு பெரிய பாலத்துல ஒரு சேசிங் சீனு, அந்த பாலத்துல வச்சு கடைசியா அந்த மொட்டத்தலை சாமியார் எப்படி செத்தாரு. ஏன்னா அந்த சாமியாரோட கண்ட்ரோல்ல தான் இந்த ராஜா, ராஜானா பெரிய ராஜா இல்லை, சின்ன கோல பையனா இருப்பான், அவன் எப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறான். அப்புறம் இந்த சாப்பாடு, அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இந்த சாப்பாடு வந்து விக்ரம் படத்துல வந்து நட்ட நட்டுவாக்காளி அதெல்லாம் வச்சிருந்தாங்கன்னுலாம் வரும்ல, இங்க வந்து என்ன வச்சிருப்பாங்கன்னா குரங்கு வச்சிருப்பாங்க. குரங்கு தலையை வச்சு அதை ஓப்பன் பண்ணி அதோட மூளையை எடுத்து சாப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி படத்துல சீன் வச்சிருப்பாரு. இந்த இடத்துல உண்மையில என்ன ஆகி போச்சுன்னா, ஸ்பீல்பர்க் வந்து மார்க்கோ போலோவோட டைரி குறிப்பை படிச்சுட்டு தப்பா வச்சுட்டாரு சீனு. மார்க்கோ போலோ டைரி குறிப்புல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மார்க்கோ போலோ ஒரு இடத்துல இந்தியாவுக்கு வந்த பிறகு என்ன சொல்றாருன்னா, ஆஹ் இங்கு உள்ள மனிதர்கள் மரத்தின் மீது ஏறி அங்கே இருக்கும் குரங்குகளின் தலையை வெட்டி கீழே தள்ளுகிறார்கள். அதன் பிறகு அந்த குரங்கின் மூளையை எடுத்து சாப்பிடுகிறார்கள். எனக்கும் கொடுத்தார்கள், நானும் சாப்பிட்டு பார்த்தேன், அருமையாக இருந்தது அப்படின்னு வேற எழுதி வச்சிருக்கிறேன். அது அவரோட பர்ஸ்பெக்டிவ். இது என்னத்தை சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா வேற ஒண்ணும் இல்லை, அந்த குரங்கு தலைன்னு அவர் சொன்னது வேற ஒண்ணும் இல்லைங்க, நொங்கு. இந்த பனைமரத்துல இருக்கிற நொங்கு இருக்குல்ல, அதை தான் இந்த ஆள் குரங்குன்னு நினைச்சுக்கிட்டாரு. அது உருண்டையா வேற இருக்கா, குரங்கு தலை அப்படின்னு நினைச்சார். குரங்கு தலை இவங்க தான் கீழே வந்தோடனே அப்படி சரக்குன்னு இப்படி சீவிடுவாங்கல்ல, சீவினோடனே பார்த்தா அப்படி மூணு ஓட்டை இருக்கு, ஒன்று குரங்கு தலை, அதுக்குள்ள மூளை இருக்கு போல இருக்கு, எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் சாப்பிட்ருக்காரு போல. அதை அப்படியே அவர் எழுதி வச்சிட்டாரு. ஏன்னா குர மரத்தின் மேலே ஏறி குரங்கு தலைகளை குரங்கின் தலைகளை வெட்டி கீழே போடுறாங்க, அப்புறம் அதை எடுத்து சாப்பிட்றாங்கன்னு எழுதுறாரு. அந்த குரங்கோட உடம்பை என்ன பண்ணாங்கன்னு அவர் மார்க்கோ போல எழுதலை.
புரியுதா? அவ்வளோ பெரிய ஸ்பீல்பர்கே என்ன பண்ணிட்டாரு, மார்க்கோ போலோவோட குறிப்பை அப்படியே எடுத்துக்கிட்டு இது வந்து குரங்கு தலை தான் அப்படின்னு வச்சு படத்துலயே அப்படிதான் வச்சிருப்பாரு. குரங்கு மண்டையோட கண்ணு கிண்ணோட இருக்கும். அந்த மண்டையை இப்படி ஓப்பன் பண்ணா உள்ள வந்து வெள்ளையா ஏதோ இருக்கும், ஐஸ்கிரீம் மாதிரி இவங்க ஸ்பூன் வச்சு எடுத்து சாப்பிட்டாங்க அப்படின்னு காட்சி வச்சிருப்பாரு. அப்போ இந்தியர்கள் குரங்கு மண்டையை சாப்பிட்டார்களா, குரங்கு மூளையை சாப்பிட்டார்களா அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மார்க்கோ போலோ தன்னுடைய புரிதலில் இந்த நுங்கு சாப்பிட்டதை எழுதி வைக்க அதை ஸ்பீல்பர்க் அப்படியே எடுத்து படத்துல வச்சுட்டாரு. ஸோ இந்த மாதிரி இந்த படத்துல வந்து இந்த தகவல் பிழைகள்லாம் நிறைய இருக்கும். அதாவது நம்ம வந்து நம்ம ஊர்ல வந்து நெருப்புக்குள்ள யாரையா தூக்கி போடுவாங்கன்னா யாரையும் நெருப்புக்குள்ளெல்லாம் தூக்கி போட மாட்டாங்க. அது பொம்பளையா இருந்தா தான் போடுவாங்க. புருஷன் செத்துட்டாங்கன்னா பொம்பளைய வேணா நெருப்புல தூக்கி போடுவாங்க. சும்மா பலி கொடுக்குற பூஜை பண்ணும்போதெல்லாம் நெருப்புல எல்லாம் போட மாட்டாங்க. தீ மிதிக்கிற விஷயத்தை பத்தி எழுதுனதை பார்த்து நெருப்புக்குள்ளேயே போட்டாங்கன்னு எழுதி வச்சுட்டாங்க போல இருக்குது. ஸோ இப்படியாக அந்த படத்தில் ஒரு சில தகவல் பிழைகள்லாம் நிறைய இருக்கும். இந்த டெம்பிள் ஆஃப் டூம் படம் பார்ப்பதற்கு இந்தியாவில் வாய்ப்பு இல்லை, சரிங்களா? அதை எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு தெரியல. வேணுமென்றால் நம்ம டூ கே கிட்ஸ்ட்டை கேட்டு பாருங்க, அவங்க ஏதாவது ஐடியா சொல்லுவாங்க. படம் இந்த படமும் நல்ல விறுவிறுப்பாகவே இருக்கும், அருமையான படம், பார்த்து ரசிங்க. ஏற்கனவே என்னை போலவே ப வேறு காலகட்டங்களில் பார்த்த நண்பர்கள் இருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படத்தை பார்க்கலையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ண வேணாம். அதில் முக்காவாசி பகுதிகளை வந்து நீங்கள் விக்ரம் படம் பார்த்தீங்கனாலே பார்த்துடலாம். ஏன்னா விக்ரம்ல சீனுக்கு சீன் மாறாமல் அப்படியே வச்சிருப்பாங்க. அதனால ரொம்ப எல்லாம் வருத்தப்பட வேண்டாம். அந்த படத்தையும் பார்த்து ரசிங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.